வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா கழுவிடணும். கழுவிட்டு இந்த மாதிரி குக்கருக்குள்ளே வச்சு குண்டாக்குள்ளே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு 7-8 விசில் வர்ற வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பற்ற வச்சுக்கலாம். ஒரு 7-8 விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு 7-8 விசில் வந்து இறக்கியாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் வந்து கம்மியாகும். சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அடிக்கடி சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். உடம்புக்கும் நல்லது. இது நார் சத்து அதிகமாக இருக்கு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். 8-9 விசில் 10 விசில் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி வாரம் 2 வாட்டி சாப்பிட்டா கூட உடம்புக்கு நல்லா இது சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.